தமிழர் வாழ்கவே! தமிழர் வாழ்கவே! வெல்க வெல்க வெல்கவே! வெல்க வெல்க வெல்கவே! எழுச்சி தமிழர் வெல்கவே! எழுச்சி தமிழர் வெல்கவே!
கல்வெட்டு திறப்பு அப்புறம்
வீர வணக்கம், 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 வீர வணக்கம். நம்மை எல்லா மனிதர்களாக்கிய, நம்மை எல்லாம் மனிதர்களாக்கிய மகத்தான தலைவர், மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சட்டம் தந்த, இந்த நாட்டுக்கு சட்டம் தந்த புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம். அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம். அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம். திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம். திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம். இப்போது நாங்கள் ஆடுகள் அல்ல. இப்போது நாங்கள் ஆடுகள் அல்ல. இளிச்சவாய கூட்டமும் அல்ல. இளிச்சவாய கூட்டமும் அல்ல. விலைக்கு போகும் கூட்டமும் அல்ல. விலைக்கு போகும் கூட்டமும் அல்ல. சீறி பாயும் சிறுத்தைகள் நாங்கள். சீறி பாயும் சிறுத்தைகள் நாங்கள். திருமாவளவரின் தம்பிகள் நாங்கள். திருமாவளவரின் தம்பிகள் நாங்கள். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சாதி ஒழிப்பு களத்தினிலே, சாதி ஒழிப்பு களத்தினிலே சாவு கண்ட போராளிகளுக்கு, சாதி கண்ட போராளிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். உரிமை தன் உரிமை களத்திலே ஆண்டு மடிந்த போராளிகளுக்கு, ஆண்டு மடிந்த போராளிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். வேறறுப்போம், வேறறுப்போம். சனாதனத்தை வேறறுப்போம். வென்றெடுப்போம், வென்றெடுப்போம். எழுச்சி தமிழர் தலைமையிலே வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
கிட்ட போயிடு, போ அப்படி போய் கிட்ட போயினாரு. அப்படியே அப்படி போயிடு, அப்படியே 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 இல்லை கெட்ட அண்ணா, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
அயோத்திதாசரின் அரசியல் வாரிசு அண்ணன் திருமா வாழ்க வாழ்க வாழ்கவே, எழுச்சி தமிழர் வாழ்கவே, எழுச்சி தமிழர் வாழ்கவே. எழுச்சி தலைவர், எழுச்சி தலைவர், எழுச்சி தலைவர்.